நான் எங்க சேரமோ அங்கதான் வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு அதுதான் நான் சொல்றேன் எங்க நாங்க போறோம் அங்கதான் வாய்ப்பு நிறைய இருக்கு மக்களோட கூட்டணி நாங்க இருக்கோம் ஜனவரி ஒன்பது எங்க திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டு அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க இன்னைக்கு சீமான் வந்து இன்னைக்கு யாரு யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தி பேசினா அவர் கட்சியை வளர்த்திருக்காரு அன்னைக்கு அவர் கட்சி அரை கேப்டன் ட்ரெண்டு நான் இந்த விஷயம் வேணா உரட்ட சொன்னமே சொல்ல சீமான் எல்லா விஷயத்தையும் நான் உண்மை நான் சொல்லல அன்னிக்கு வந்து கேப்டனை திட்டினார் நீ அவர் பால பெரியவர்களானார் இன்னிக்கு அவர் வாகன ஓட்டன நீ கேப்டன் திட்டனால்தான் நீ வந்துடுச்சு விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளோ முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் விஜயகாந்த் தொந்தரவில் அவ்வளோ முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏன்னா விஜயகாந்த் விஸ்வாசி விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே டெய்லியோ திட்ட பின்னாடி தான் நிற்பாங்க கேப்டன் பின்னாடி தான் நிற்பாங்க இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக பகுதி செயலாளர் லட்சுமண் அவர்களோட அவர்களோட பேரனோட பாதுகாப்புகளாக இன்னைக்கு கலந்து இருக்கிறோம் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற தலைப்பில் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணமாக திருமதி பிரேமதா விஜயகாந்தும் எங்கள் பொருளாளர் எல் கே அவர்களும் மண்டல செயலாளர் அனைவரும் இன்னைக்கு நானும் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அந்த கேப்பில் முன்னாடியே இங்கே டேட் கேட்டதுனால எங்கே வந்து நான் கலந்துக்கினேன் இன்னைக்கு ஏன்னா கேப்டன் எப்பவுமே சொல்வார் குடும்பக்கு ஃபங்க்ஷன் நீங்கள் வரையோ இல்லையோ ஆனால் கட்சிக்காரங்க ஃபங்க்ஷன் வரணும்ன்ட்டு என் வாழ்க்கையை குடும்பத்துக்கு அர்ப்பணித்த லக்ஷ்மணன் அவர்களுக்கு விசுவாசத்துக்காக இன்னைக்கு என் கட்சியில் இன்றைக்கி வந்து எங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துருக்கேன் வர வரும் வழியெல்லாம் ஆரவாரமாக வரவேற்பு பேனர்கள் கொடிகள் எனக்காக வைக்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது மீண்டும் மதுரை எங்கள் சொந்த ஊருக்கு வந்தொன்னே கேப்டனை ரொம்ப மிஸ் பண்ற இந்த நேரத்தில் கேப்டன் இல்லாதவங்க தருணத்தில் மதுரைக்கு வரது கொஞ்சம் மன வழி கொடுத்தாலும் அவர் ஒரு தைரியம் எங்களுக்குள்ள இருக்கிறதுனால நான் எங்க சேரமோ அங்கதான் வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு தான் நான் சொல்றேன் எங்க நாங்க போறோமோ அங்கதான் வாய்ப்பு நிறைய அதுதான் அது அவங்க உள்கட்சி விவகாரம் அது ஏன்னா நான் எங்க கட்சியை பத்தி நான் சொல்ல மத்தவங்க கட்சியை பத்தி நான் சொன்னா அது தவறாக இருக்கும் இதை நீ அவங்க மூத்த தலைவர்களை கேட்கணும் அந்த மத்த கட்சிக்குள்ள நாங்க போறது விருப்பம் இன்னைக்கு நாங்க மக்களோட கூட்டணியில இருக்கோம் இன்னைக்கு மக்களோட நாங்க கூட்டணி மக்களை நான் தெளிவா சொல்றேன் சார் மக்களோட கூட்டணியில இன்னைக்கு நாங்க இருக்கோம் ஜனவரி ஒன்பது எங்க திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டுல அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க ஆரம்பிச்சர்கள் தான் பார்க்க முடியும் ஆரம்பிக்கும் எப்படி பார்க்க முடியும் சார் இருக்காரு அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு இது வரைக்கும் சினிமால சொல்லாது விஜய் எனக்கு சொல்லி சொல்லியிருக்கிறாரு

அதே அந்த விஷயத்தை நம்ம ஏன்னா இன்னைக்கு சீமான் வந்து இன்னைக்கு யார் யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசினா அவர் கட்சியை வளர்த்திருக்காரு அன்னைக்கு அவர் கட்சியை கேப்டன் ட்ரெண்ட் நான் இந்த விஷயத்தை நான் உறக்க சொன்னமே சொல்ல சீமான சொல்ல எல்லா விஷயத்தையும் நான் உண்மை நாங்க சொல்லல அன்னைக்கு வந்து கேப்டன் திட்டினா நீ அவர் பல பெரிய ஆனார் இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டல நீ கேப்டன் திட்டினால தான் நீங்க வந்துச்சு இன்னைக்கு யாரு ட்ரெண்டோ அன்னைக்கு இன்னைக்கு அவரே திட்டுவாங்க அதனால ட்ரெண்டுக்கு மேலேயே போறாங்களே தவிர புதுசு பார்ப்ப அரசியல் உண்மை நிரந்தர எதிரியும் இல்ல நண்பனையும் இல்ல இதுதான் உண்மை உண்மை ஜனவரி ஒன்பது இந்த கேள்வி பதில் வரும் ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை அதைதான் நான் சொல்றேன் ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை அது இப்ப சொல்ல முடியாதுங்க தேர்தலை தொட்டிதான் நம்ம சொல்ல முடியும் ஆகலாம் ஆகாமையும் போகலாம்

விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏன்னா விஜயகாந்த் விஸ்வாசி விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே தேமுதிக பின்னாடி தான் நிப்பாங்க கேப்டன் பின்னாடி தான் நிப்பாங்க அதுக்காக விஜய் எங்க எதிரியா அப்படியும் இல்ல எங்க அம்மா சொல்லுங்க விஜய் எங்க வீட்டு பிள்ளைண்டு டோட்டு பண்ணிட்டு விஜய் அங்க நான் போய் பார்த்தேன் கேப்டனோட முதல் குரு பூஜைக்கு விஜய் நானே போய் சந்திச்சேன் விஜய் நல்ல நடிகர் எங்க எல்லாருக்குமே விஜய் அங்க பிடிக்கும் அதுக்காக எதிரியில் அப்படியும் இல்லை ஆனா அவர் என்ன கணக்குல போறேன் எங்களுக்கு தெரியும் ஆனா கேப்டனோட ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பத்தா பல்லா பண்ணிப்போம் அவர் எந்த கட்சிக்கும் போக தேங்க்யூ